காலையில் ஓத வேண்டிய ஒரு சிறந்த பிரார்த்தனை. அஸ்பஹ்னா அலா ஃபித்ரத்தில் இஸ்லாம் وعلى كلمة الإخلاص وعلى دين نبينا محمد صلى الله عليه وسلم وعلى ملة أبينا إبراهيم حنيفا مسلما وما كان من المشركين. இஸ்லாமிய மார்க்கத்தின் மீதும் தூய்மையான கலிமாவின் மீதும் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மார்க்கத்தின் மீதும் நம் தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கத்தின் மீதும் நாம் காலை பொழுதை அடைந்து விட்டோம். அசத்தியத்தை விட்டு நீங்கி சத்தியத்தின் பால் சாய்ந்தவராக முஸ்லிமாக முற்றிலும் தன்னை அல்லாஹ்விடம் ஒப்படைத்தவராக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். இன்னும் இணை வைத்து கொண்டிருந்தோரில் அவர்கள் இருக்கவில்லை. அறிவிப்பவர் அப்துல் ரஹ்மான் இப்னு அப்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் முஸ்னத் அஹ்மத் 15367.